லைனிங் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். பேக் மடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு இறக்கம் வந்து பேக்கில் இந்த மார்க் பண்ணியதுலேருந்து அளவு வச்சுக்கணும். மேலே மார்க் பண்ணிக்கணும். மார்ஜின்னு ஒரு அரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு. இப்போ கழுத்து இறக்கம் இந்த இடுப்பில் மார்ஜின் பண்ணோம்ல, அதுலேருந்து வச்சுக்கணும். அதுலேருந்து வச்சாச்சு. இப்போ அக்கில் அளவு முண்டா இருக்குங்க இல்லையா, அதுலேருந்து இந்த இடுப்பு இறக்கம், இந்த இடுப்பு இது இப்படி மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ மார்க் போட்டாச்சு. இப்போ அதில் அப்படியே மார்ஜின் போட்டுக்கணும். ஈஸியான மெத்தடு. பேக் வந்து இடுப்பு இருக்குது இல்லைங்களா, அது மார்ஜின்னு இப்படி வச்சுக்கணும். இடுப்பு அளவு கரெக்டாக இருக்குன்னா அந்த டாட்டுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு, அப்புறம் இந்த பிடிக்கிறோங்க இல்லையா சைடில் எக்ஸ்ட்ரா துணி, அது ஒரு ஒன்றரை இன்ச்சு, அவ்வளோதான். இப்போ கழுத்து வந்து மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்கோ ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா வச்சு இப்படி ரவுண்டாக வச்சுக்கிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கழுத்து மார்க் பண்ணால அதுலேருந்து வச்சுக்கணும். கழுத்தளவு கரெக்டாக பார்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ அப்படியே மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஷோல்ட்ரு, இந்த கழுத்து ரவுண்ட் பண்ணாங்களே அதுலேருந்து ஷோல்ட்ரு வச்சுக்கணும். ஷோல்ட்ரு இது வந்து இப்போ அரை இன்ச்சு, அரை இன்ச்சு இப்போ இந்தாண்ட ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு. அவ்வளோதான், மார்க் போட்டாச்சு. இப்போ இந்த இதுக்கு இந்த மார்க் போட்டுக்கிறோன்னா ஷோல்டர் வச்சாச்சு. இப்போ அக்கிள் முண்டா அளவு, அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதேமாரி வச்சுக்கணும். அதுமாரி இந்த கழுத்து இருக்குது இல்லையா, இந்த ப்ளவுஸில் இந்த ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த அக்களும் இதுவும் இப்படி வச்சு இந்த அக்கிள் அளவு இப்படி மார்க் பண்ணிடணும். இது எக்ஸ்ட்ரா. அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. முண்டா அளவு வச்சு பார்க்கறதுக்கெலாம் கரெக்டாக இருக்கும். அப்படி வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும்.
இப்படி வச்சுக்கோங்க. மார்க் போட்டுட்டு கழுத்தளவு அக்கிள் அளவு கரெக்டாக இருக்குங்களா? சேம் இதே தான், எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. சிம்பிளான மெத்தடு. அப்படியே கழுத்து வெட்டிக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். இது வெட்டியாச்சு. இது ஏன் இப்போ வெட்டலைன்னா ஃப்ரண்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு மேலே வச்சு ஒன்றா ஈவனாக வச்சு பேக்கு ஃப்ரண்ட்டு லைட்டாக கொடாஞ்சிக்கணும். அதுக்கு தான் நான் இப்போ விட்டேன். ஃபஸ்ட்லேயே வெட்டக்கூடாது அது. ஃப்ரண்ட்டு வெட்டுறதுக்கு அவ்வளோதான். இது ஃப்ரண்ட்டு இப்படி வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு இப்படி போட்டுக்கணும். பேக் மார்க் பண்ணி வெட்டியாச்சுல அந்த பேக் எடுத்து அப்படியே இப்படி போட்டாச்சு. அவ்வளோதான், சிம்பிளான இது. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நெக்கு, ஃப்ரண்ட்டு நெக் மட்டும் அப்படியே நம்ம மார்க் பண்ணி வெட்டுறது தான். ஃப்ரண்ட்டு நெக்கு அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வச்சு மார்ஜின் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வெட்டுறதுன்னு மார்ஜின் பண்ணுறேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு மட்டும் நெக்கு மட்டும் மார்ஜின் பண்ணால் போதும். நம்ம இதை அப்படியே வெட்டிட்டோம். இப்போ கீழே வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கணும், பேக்குக்கு ஒரு லெவலாக. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு எடுத்து இப்படி மேலே போட்டுக்கிறோம். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு மேலே போட்டாச்சு. இந்த ஷோல்டரும் மார்க் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். அரை இன்ச்சுக்கு இந்த மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த அளவில் அப்படியே மேலே மார்க் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். இந்த அக்குள் அளவு முண்டா அளவு இதை மார்க் பண்ணுறதில்ல, அதை அப்படியே இப்படி மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். நீங்கள் எந்த அளவுமே பார்க்க தேவையில்ல, கரெக்டாக வருமா வரமா வராதான்ட்டு யோசிக்கவே தேவையில்ல. அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதேமாரி இப்போ இந்த முண்டா கொடை எடுத்து நம்ம இப்போ கொடை அவ்வளோதான். அர்ஜென்ட் பண்ணியாச்சு, முண்டா வெட்டியாச்சு. அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதேமாதிரி அந்த முண்டா வெட்டிட்டு அர்க்கத் பார்க்கணும். ஃப்ரண்ட்டு இந்த அளவு இருக்குது இல்லையா, கரெக்டாக இருக்கான்ட்டு நான் பார்க்கணும். பார்த்துங்க, கரெக்டாக இருக்கு பாரு. அளவு ப்ளவுஸ் இல்லைனாவே ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக மார்க் போட்டாச்சு. இப்போ இதில் அப்படியே நம்ம தைக்க அளவு ப்ளவுஸே இல்லைனா கூட முண்டா அளவு அப்படியே அட்டாச் பண்ணிவிட்டு இந்த அர்க்கத்துலேயே நம்ம பிடிச்சிக்கலாம். அளவு ப்ளவுஸே தேவையில்ல, கரெக்டாக வந்துடுச்சு பாருங்க. இப்போ இந்த ரவுண்டு எப்படி வெட்டுறதுன்னா, ஒரு சிலர்லாம் இந்த அளவெல்லாம் சொல்லிட்டு கன்ஃபியூஷனாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கன்ஃபியூஷனே உங்களுக்கு தேவையில்லை. இந்த அளவு வந்து இவ்வளோ தான் வரணும் இவ்வளோ தான் வரணுன்ட்டு உங்களுக்கு கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. அதனாலே உங்களுக்கு இதுவாகிடும், கன்ஃபியூஷனாக ஆகிடும்னு வச்சுங்களேன். அதனால் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதைப்படி மார்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இந்த ஃப்ரண்ட்டு கொக்கி அளவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதைப்படியே வச்சு அவ்வளோதான். இப்போ இந்த டாட் எப்படின்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் அளவில் வச்சுக்கிட்டா போதும். அவ்வளோதான். இது நம்ம மார்க் பண்ணினா அளவு ப்ளவுஸ் இல்லைன்னா கூட இதுக்கு சென்டராக மார்க் வச்சுக்கணும், இந்த சென்ட்ரு ஓகேங்களா. இதுக்கு இது இந்த முண்டா கொஞ்சம் அக்குலாண்ட ஒரு ரெண்டு இன்ச்சு அவ்வளோதான் மார்க் பண்ணியாச்சு. ஈஸியான மெத்தடு இது. இந்த ஸ்டிப்பு வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு தான் பெருசாகவும் சின்னதாகவும் இந்த இடத்துல அட்டாச் பண்ண உள்ளே வரும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எல்லாம் வெட்டக்கூடாது. இதெல்லாம் இந்த ஃப்ரண்ட்டு பேக் எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது மெஷர்மெண்ட்டு தனியாக எடுத்து அளவு எடுத்து வெட்டிக்கிட்டு அட்டாச் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டே வெட்டி வச்சிடுறாங்க அளவு ப்ளவுஸில். அது ஏன்னா வச்சுக்க, நம்ம ஒரு டைமு பிடிக்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டோம், கம்மியாக பிடிச்சிட்டோம்னா இந்த எக்ஸ்ட்ரா வரும். அதனால் கழிக்கிற வேலையே வரும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணிட்டோன்னா வந்து நம்மளுக்கு கழிக்கிற வேலை வராது, எதுவும் வராது. நம்மளுக்கு என்ன அளவோ அதை வெட்டி அட்டாச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது சிம்பிளான மெத்தடு, அவ்வளோதான். இப்போ கை கையை அப்படியே மடிச்சிட்டு அப்படியே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே தான். அவ்வளோதான் கை. அர்க்கத் பண்ணிக்கணும். இதை லைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கவர் தட்டு கைக்கு முண்டா லைட்டாக உடஞ்சிட்டு அர்க்கத் போட்டுக்கிறோம். அவ்வளோதான். அவ்வளோதான். லைனிங் ப்ளவுஸு லைனிங்கில் தான் வெட்டணும் ஃபஸ்ட்டில். இப்போ இந்த கையை பார்த்துக்குங்க, கரெக்டாக வரும். கரெக்டாக வருதுங்களா? அதான் அளவு ப்ளவுஸில் எப்படி கரெக்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக வெட்டிக்கணும். ஈஸியான மெத்தடு, ஈஸியாக ட்ரை பண்ணி போகிறேன். இந்த ஸ்டெப்பு வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஷோல்டர்லாம் ஃப்ரண்ட்டு அட்டாச் பண்ணி டாட் பிடிச்சிட்டு கையெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அளவு எடுத்துக்கிட்டு அட்டாச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த உங்கள் ப்ளவுஸில் இந்த ஸ்டிச் பண்ணுறீங்கள இடுப்பு இந்த இது இருக்கிறதுல வந்து கரெக்டாக ஈவனாக வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும், கம்மியாக வரும். அதனால் நான் சொல்கிறேன் என்னோடய மெத்தடில் உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள்.